panithuligal ஒன்பதாவது மூல உபதேசமான வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வெகு காலம் பிரிந்துள்ள உறவினர்கள். உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. எபேசியர் மூன்று பத்து. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான போர் பலரை அறுபத்தேழு ஆண்டுகளாக பிரித்திருந்தது. குடும்பங்களை ஒன்று சேர்க்கிற செஞ்சிலுவை சங்க நிகழ்ச்சிக்காக ஒரு கட்டத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரம் தென்கொரியர்கள் பதிவு செய்திருந்தனர். நாம் தேவதூதர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தாலும் இருவரையும் சிருஷ்டித்தவர் ஒரே தேவனே. ஆனாலும் பாவம் அவர்களை நம்மிடமிருந்து பிரித்திருக்கிறது. ஆனாலும் கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் பாவ பிரச்சனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவருடைய மரணமானது நமக்கும் தூதர்களுக்கும் இடையிலான தடையை அகற்றத் தொடங்கியது. சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால தேவன் சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்குகிறார் என்று பவுல் சொல்லுகிறார். கொலோசியர் ஒன்று இருபதுல இதை பற்றி வாசிக்கலாம். இன்று நம்ம சுற்றிலும் தூதர்கள் இருக்கிறாங்க. ஆசரிப்பு கூடாரத்தில் அடையாளமாக காட்டப்பட்ட பாவம் அகற்றப்படுகிற செயல்முறையால் கிறிஸ்து வரும்போது தேவதூதர்களை பார்க்கவும் பேசவும் வழி உண்டாக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் மரணம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு சிருஷ்டிப்பின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ரட்சிப்பின் திட்டத்தில் மையமான பலியில தேவதூதர்கள் தேவனுடைய ஞானத்தை காண முடிந்தது. இயேசுவின் மரணம் அவருடைய மிகுந்த அன்பையும் ஞானத்தையும் வெளிப்படுத்திய போது அவர்கள் அவரை வணங்கும்படி தூண்டப்பட்டனர். இது நம் அனைவருக்கும் பொதுவான சிருஷ்டிகரை நாம் அனைவரும் ஒன்றாக தொழுது கொள்ள வழியை உண்டாக்கியுள்ளது. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூலோகத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணுகிற தருணம் பற்றி வேதாகமம் பதிவு செய்கிறது. இந்த பதிவை பிலிப்பியர் இரண்டு வசனங்கள் பத்து பதினொன்னுல வாசித்து பார்க்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்க. தூரமான உறவினர் ஒருவருடன் மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சி கொள்ளுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது வெளிநாடுகளில் இல்லை அண்டை மாநிலங்களில் இருந்துன்னா இன்றைக்கி அவங்கள ஞாபகம் வச்சு அவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுங்க. மனதால் தூரமாக இருக்கிற உறவினர்களை கொஞ்சம் நினச்சி பாருங்க, அவங்கக்கிட்டையும் பேசுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று பேதுரு ஒன்று பன்னிரெண்டு, லூக்கா பதினைந்து ஏழு, எபிரேயர் இரண்டு ஏழு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.